ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். சாமந்தி பூ பிரியர்களுக்கான வீடியோ அது. ஆடி மாத சீசன் தொடங்கி ரெண்டு மாத காலம் ஆயிடுச்சு. கார்டன் நண்பர்கள் எல்லாம் இந்த சீசனில் நிறைய காய்கறி விதைகள் போட்டிருப்பீங்க. அந்த செடிகளெல்லாம் இப்போ வளர்ந்து பூ பூக்க தொடங்கியிருக்கும். அந்த பூக்களெல்லாம் காயாகிறதுக்கு நம்ம கார்டனில் நிறைய பூச்செடிகளை வளர்த்தோம்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளெல்லாம் வரும். பூச்செடிகள் வளர்க்குறது காய்கறி செடிகளுடைய பாலினேட்டுக்காகவும் அழகுக்காகவும் நம்முடைய தேவைக்காகவும் செடிகளை வளர்ப்போம். ஒரு சில பூக்களெல்லாம் வருடம் முழுதும் பூக்கக்கூடியது, ஒரு சில பூக்களெல்லாம் சீசன் நேரத்தில் மட்டும் பூக்கக்கூடியது. சாமந்தி பூவுடைய சீசன் பார்த்திங்கன்னா அக்டோபர் டு மார்ச் மாதம். உங்கள் வீட்டில் பழைய சாமந்தி செடிகள் இருந்தால் அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து புதிய செடிகளை உருவாக்கி இந்த சீசனுக்கு வளர்க்கணும். இப்போ நான் நிறைய கட்டிங்ஸ் வைக்க போகிறேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக. இந்த பெரிய செடியில் இருந்த நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்டெம்மெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய அடியில் ஒரு நாலு கணுக்களில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சாமந்தி செடி பதியம் வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏற்கனவே கட்டிங்ஸ் வைக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் சாமந்தி பூ பிடிக்குமோ அவங்கெல்லாம் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பூத்து குலுங்கின அந்த செடிகள்லாம் பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான செம்மை மட்டும் நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தொட்டியில் இருந்த பழைய சாமந்தி செடியை வேரோடு எடுத்தாச்சு. அந்த ஸ்டெம்மெல்லாம் நல்லா முத்தி இருக்குது மரம் போல். ஃபுல்லாகவே இந்த செடியை ரிமூவ் பண்ணி எடுத்து போட்டுடலாம். இந்த வேர் பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப பழசாக இருக்குன்னு. இந்த சாமந்தி செடி நம்ம தரை தோட்டத்தில் வளர்க்குறோன்னா சீசன் தொடங்குறதுக்கு முன்னமே ஸ்டெம்மை கட் பண்ணி விட்டால் போதும், தன்னுடைய வேரை ஸ்ப்ரெட் பண்ணி மண்ணில் ஈஸியாக வளர்ந்துடும். அதே நம்ம தொட்டியில் வளர்க்குறதுனால அந்த தொட்டி மண்ணிலே தான் தன்னுடைய வேரை ஸ்ப்ரெட் பண்ணி விடும். அதனால் அந்த பழைய செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து சின்ன தொட்டியில் ஒரு மாதத்தில் வேர் விட்டு வளர்ந்த பிறகு பெரிய தொட்டிக்கு நம்ம ரீபாட் பண்ணலாம். அதான் இப்போ செய்ய போகிறோம். அந்த பெரிய செடியிலேருந்து சின்னதாக ஒரு ஸ்டெம் எடுத்து கீழே இருக்கக்கூடிய இலைகளாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மாத காலத்தில் இது வேர் விட்டு வளரும். அப்படியே நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றி வச்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக செடி வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். செடியிலேருந்து பல செடிகளை நம்ம வருடம் முழுவதும் உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த சாமந்தி செடியை பதியம் பண்ணுறதுக்கு சின்ன தொட்டி ஒரு ஐந்து தொட்டி வாங்கியிருக்கேன். அதில் நிறைய ட்ரைன் ஹோல்ஸ் இருக்குது. இது போல் தான் பார்த்து எடுத்துக்கணும். ஏற்கனவே ஒரு மூணு செடியை இந்த வருடம் என்னுடைய கார்டனில் வளர்க்குறதுக்காக கட்டிங்ஸ் வச்சாச்சு. இப்போ வச்சு ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. அந்த செடியோட வளர்ச்சியை ஒரு முறை பார்த்துடலாம்.
பதியம் பண்ண பிங்க் கலர் சாமந்தியினுடைய ஒவ்வொரு கணுவுலையும் பாருங்கள், புதிய புதிய தளிர்கள் வர தொடங்கியிருக்காங்க. அதோட தொட்டி மண்ணை சுற்றிலும் நிறைய களைச்செடிகள் இருக்குது. இந்த களைச்செடிகள் வேரை காய விடாமல் செடிகளுக்கு மூடாக்கு போட்டால் மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்கேன். செடி ஓரளவுக்கு பெரியதாக வளர்ந்த பிறகு இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது பதியம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிற சின்ன சின்ன தொட்டிகளை பாருங்கள். இந்த சாமந்தி செடிகளுக்கு அடிக்கடி வேரழுகல் நோய் வரும். தண்ணி வந்து அதிகமாக தேங்கக்கூடாது. அதனால் ட்ரைன் ஹோல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய தொட்டிகளை எடுத்துக்கணும். இப்போ மண் கலவையை இந்த தொட்டியில் முக்கால் பங்கு அளவு நிரப்பிடலாம். தோட்டத்து மண்ணை தான் எடுத்திருக்கேன் இந்த பதியம் பண்ணுறதுக்கு. அதனோட கொஞ்சம் தேங்காய் நார் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஐந்து தொட்டியில் மண்ணை நிரப்பியாச்சு. இப்போ கட்டிங்ஸை ஈஸியாக அதில் பதியம் பண்ணிடலாம். போன வருடம் ஆன்லைனில் ஒரு இருபது ரூபாய் கொடுத்து இந்த செடியை நான் வாங்கினேன். நிறைய பூக்களையும் எடுத்தேன். இப்போ அதுலேருந்து நிறைய புதிய செடிகளை உருவாக்கி நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பதியம் பண்ணுறதுலேயே ரொம்ப ஈஸியான செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடி தான். இந்த சாமந்தி செடி வந்து தரையில் வச்சோம்னா படர்ந்து வளரும். ஒவ்வொரு கணுவுலையும் நிறைய வேர்கள் பிடிச்சி அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம தொட்டியில் வளர்க்குறதுனால செடிகள் அந்த தொட்டிக்குள்ளே தான் ஸ்ப்ரெட் பண்ணி வளரும். ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு ஒரு செடியை நம்ம இப்போ பதியம் பண்ணிகிட்ருக்குறோம். பதியம் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்மு வந்து காற்றுல ஆடாமல் இருக்கிறதுக்காக நல்லா டைட்டாக மண்ணை க்ளோஸ் பண்ணி விடணும். அழுத்தி விட்டால் தான் செடி நல்லா டைட்டாக மண்ணோடு பிடிச்சிக்கும். செடி நட்ட பிறகு லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. மண்ணில் ஈரப்பதம் இருந்தாலே போதும், செடி நல்லா தழைக்க தொடங்கிடும். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ எல்லா செடிகளையும் பதியம் பண்ணி முடிச்சிட்டோம். தண்ணியும் தெளித்தாச்சு. இந்த தொட்டிகளை டைரெக்டாக சன்லைட்டில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சோன்னா ஒரு செடி கூட தழைக்காது. செமி ஷேடான ஒரு பகுதியில் ஒரு மூன்று நாள் இந்த செடிகளை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் சன்லைட்டில் எடுத்து வைக்கணும். அப்போ தான் செடி வந்து வேர் பிடிச்சி வளரும். இப்போ உங்கள் தெர்மாக்கோல் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பதியம் பண்ண எல்லா தொட்டியும் அதில் வச்சுட்டு திண்ணைக்கு கீழே லைட்டாக சன்லைட் படக்கூடிய இடங்களில் இப்போ அந்த செடியை நான் ஒரு மூன்று நாளைக்கு எடுத்து வைக்க போகிறேன். ஐந்து தொட்டியையும் இந்த தெர்மாக்கோலில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த திண்ணைக்கு கீழே இந்த தெர்மாக்கோலை அப்படியே எடுத்து உள்ளே வச்சிட போகிறேன். கொஞ்சம் தான் அதுக்கு சன்லைட் படும்.
பதியம் பண்ணி ஒரு மாத காலத்துக்கு பிறகு இந்த செடிகளோட வளர்ச்சியை பாருங்கள். நல்லாவே தழைச்சிருக்கு. நிறைய களை செடிகளும் அதில் முளைச்சிருக்கு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சாமந்தி செடிகளை எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் வீட்லேயும் இது போல் பழைய செடிகள் இருந்ததுன்னா கட்டிங்ஸ் வச்சு நிறைய செடிகளை உருவாக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் நீங்கள் யாருக்கெல்லாம் இது போல் செடிகளை ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என்னோடய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு நாலு செடி வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் கட்டிங்ஸ் வச்சேன். அதனுடைய வளர்ச்சியை பாருங்கள். இப்போ அதை எடுத்து நம்ம பெரிய தொட்டியில் மாற்றிடலாம். இது எல்லாமே என்னுடைய கொலிக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்காக கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகளெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க friends. Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.